இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் காயங்களை அறிந்து குணப்படுத்தி எங்களை வாழ வைக்கின்றவரே, உமது நல்ல குணத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் நம்மை குணமாக்குகின்றவர், நம் காயங்களுக்கு கட்டுப்போடுகின்றவர் என்றும், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றவர் என்றும், கடவுளின் அறிவை நாம் பெற்று வாழ வேண்டும் என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு நபர்கள் ஜெபிக்க சென்றதை பற்றி கூறுகின்றார். பரிசேயர் ஒருவர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் தொலைவில் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டுகின்றார்: நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபசாரர் போன்ற மக்களைப் போல அல்லாமல் நோன்பிருப்பதாக தன்னை பற்றி கூறுகின்றார். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை கூட அண்ணார்ந்து பார்க்க முடியாமல் தன் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கும் என்கிறார். இயேசு கூறுகிறார், பரிசேயர் ஜபமல்ல, வரி தண்டுபவரின் ஜபமே கேட்கப்பட்டது என்று. ஆண்டவர் முன்னிலையில் நம்முடைய இயலாமைகளை, தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் மன்னித்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் எங்கள் வாழ்க்கையை உள் நோக்கி பார்க்கிறோம். உமக்கு எதிராக நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து நீர் எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றீர். செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். மன்னித்தருளும். எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதியும், நோயால் அவதிப்படுகிற மக்களை ஆசீர்வதியும். நாங்கள் என்றும் உமக்கு உகந்தவர்களாக வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித ரோமின் பிரான்சிஸ்கா கூறுகிறார், கடவுள் நான் அவரோடு இருக்கின்ற நேரத்தை அன்பு செய்கின்றார்.